வறுத்த கடலக்கொட்டையை இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டோன்னே எப்படி ஆயிருக்கு, கொஞ்சம் பர பர பரன்னு ஆயிருக்கு. ஒரே நிமிஷம்தான், அதை ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் ஓட்டி எடுத்திருக்கேன். இப்போ இது பாருங்கள், உதிர உதிராக தானே இருக்குது. இப்போ நம்ம இதில் வெல்லம் பாருங்கள், இது ரெண்டுக்கும் எள்ளு உருண்டைக்கும் நிலக்கடலை உருண்டைக்கும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாதி வந்து இதில் போட்டுக்கலாம். இதை வந்து பாருங்க, அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, ஒரே நிமிஷம்தான். அவ்வளோதான். உங்கள் முன்னாடி என்ன அரைச்சனோ அதே தான். இப்போ நம்ம வந்து பாருங்க, இது அரைச்சிருக்கோமா, இதெல்லாம் மிக்ஸ் ஆகி தான் அரைஞ்சிருக்கு. நம்ம இதுலேயே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் இப்போவே காமிக்கிறேன் பாருங்கள். எள்ளோடைய இதுவுமே அவ்வளோ சூப்பராக வரும் உருண்டை. இதில் வந்து வெறும் கடலக்காய் வெல்லம் இவ்வளோ தான் போட்டிருக்கு. ரெண்டும் சேர்த்து அரைச்சோன்னா பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா. இது ரொம்ப கஷ்டமே இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வீட்டிலே செய்கிறதுனால சுத்தமாக இருக்கும், வேறு எந்த மிக்சிக்கும் இல்லை. இதில் நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுட்டு காலியானதுக்கப்புறமா வேறு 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 உருண்டைகள்லாம் செய்யலாம். இதுவுமே நம்ம ஒரு 15 டேஸ் ஒன்ஸு இதை செஞ்சு வச்சுட்டு கொடுக்கலாம். கடலை நிலக்கடலை உருண்டை பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போது தான் அது பொடி பண்ணி போட்டு 2 நிமிஷம் தான் ஆகிறதுக்கு இது வந்து உருண்டை பிடிக்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே பாருங்கள், இந்த எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எள்ளு அப்படியே போட்டுக்கலாம். இதில் எள்ளு அதோடவும் நல்லா வரும், சூப்பராக வரும். எள்ளையும் ஃபஸ்ட்டு வெல்லத்தையும் சேர்த்து போடாமல் எள்ளை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி நிலக்கடையை ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணிக்கிட்டோமோ அதே மாதிரி எள்ளையும் ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணிக்கணும்.
தேவையான அளவுக்கு நைஸாகிடுச்சு எள்ளு. இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். இவ்வளோ வேணாம், இது முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாக இதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டோம்னா அதை அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். போதும். இது நான் எள்ளு கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதனால் வெல்லம் போதும். அவ்வளோதான் பாருங்கள் எப்படியே இருக்குது. ரொம்ப எண்ணெய் பசையோடு அப்படியே ஜம்முன்னு ரெடியாகி வந்துருக்கு பாருங்கள். இது தாராளமாக நம்மளுக்கே பிடிக்கும். இது பெரியவங்களே நல்லா சாப்பிட்லாம். நல்லா ஒரு டைமு அது சப்போஸ் மிக்சியில் கீழே மேலே கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தி கம்மி இருக்க மாதிரி இருந்தால் நல்லா இப்படி பண்ணிவிட்டு எவ்வளோ அப்படியே ஜிட்டாக ஏதோ போட்ட மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? எதுவுமே போட தேவையில்லை. அதுக்கு எப்படி நிலக்கடலையும் வெல்லமும் போட்டோமோ இதுக்கு எள்ளு வெல்லம் கூட தான். உருண்டை சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் உருண்டை. இந்த நான் வந்து கொஞ்சம் அளவு கம்மி தான் போட்டிருக்கேன். இது வந்து திரும்பவும் வேறு வேறு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பண்ணணும். அதுக்காக இது கொஞ்சம் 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 தான் நம்ம வந்து நாங்கள் வந்து இது விநாயகர் பண்டிகைக்கு, வரலட்சுமி பண்டிகைக்கு, அதுக்கப்புறமா கோகுலாஷ்டமி எல்லாத்துக்குமே நம்ம இது மாதிரி செஞ்சு வைப்போம், நைவேத்தியத்துக்கு வைப்போம். அப்போல்லாம் ஒரே போட்டி போட்டுட்டு வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க. இது பேர் சிகிலின்னு பேர். இதை வந்து எல்லாருமே இஷ்டமாக சாப்பிடுவாங்க வீட்டில். அப்புறமா சுமங்கலி பிரார்த்தனைன்னு செய்வோம் இல்லைங்களா? ஒரு கல்யாணம் வீட்டில் ஒரு நல்ல நல்ல ஃபங்க்ஷனுக்கு அதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் நாங்கள் இது செய்வோம். இது வந்து இப்போ நான் போட்ட எள்ளு நீங்கள் பார்த்தீங்க, அது கரெக்டாக 6 உருண்டை தான் வரும். அதில் கரெக்டாக 6ன்னா 6 தான். அந்த பேக்கெட்டு இதில் வந்து அது எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6ன்னா 6 உருண்டை தான் வரும். அது 100 கிராம் எள்ளில் 100 கிராம் பேக்கெட்ஸ் கிடைக்கிது உங்களுக்கு சம்பந்தி எள்ளுன்னு. அதை நீங்கள் அப்படியே தைரியமாக கடாயை வச்சுட்டு அப்படியே கவரை கட் பண்ணி அப்படியே போட்டு அப்படியே செய்யலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ஒரு 6 உருண்டை வந்திருக்கு. இது எள்ளு, இது வந்து நிலக்கடலை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. செஞ்சு நீங்களும் இது மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இப்போ நினச்சோம்னா ஒரு 10 மினிட்ஸ் கூட ரெடி பண்ணி இதை அப்படியே வச்சிடலாம். இதை நீங்கள் செஞ்சு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும். பார்த்தா தான் உண்மையான ஒரு டேஸ்ட் என்னன்றது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க, சாப்பிட்டு பார்க்குறீங்க, நிஜமாகவே கமெண்ட்ஸ்லாம் எனக்கு நிஜமாகவே ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. அந்த நெக்ஸ்ட்டு ரெசிபியோடு நாம் திரும்பவும் பார்க்கலாம்.